இது அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த பொங்கலுக்கு நம்ம வீட்டில் தெனை அரிசியில் பொங்கல் வச்சுருக்கேன். சாப்பாடு, சாம்பார், பூசணிக்காய் மாங்காய் போட்டு பச்சடி. இப்போ வந்து இவர் சாப்பிட போகிறாரு. தெனை அரிசி தெனை அரிசியில் தெனை அரிசியும் பாசி பருப்பும் போட்டு சக்கரை பொங்கல் வச்சுருக்கேன்.
தினை அரிசியில். ஆ சரி. ம்
சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சாப்பிட்டு சொல்கிறேன்.
ஆ சொல்லுங்கள்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஆ
இனிய புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஆ சூப்பராக இருக்கு.
அப்படி இருக்கு, சூப்பராக இருக்கு.
கத்திரிக்காய்,
கத்திரிக்காய், பீன்ஸு, தக்காளி எல்லாம் போட்டால் சாம்பார்.
அவரைக்காய், சாம்பார், பூசணி பூசணியும் மாங்காவும்
அப்புறம் சக்கரை பூசணி, சக்கரை பூசணிக்காயும் மாங்காயும் போட்டு பச்சடி.
பச்சடி
ம் சக்கரை பூசணி மாங்காய் போட்டு பச்சடி.
பச்சடி
ரெண்டு பேர் பச்சடி தானே.
பச்சடி.
பச்சடி இப்போ மூணையுமே சாப்பிட்றேன்.